அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2024 நாடாளுமன்ற தேர்தல் மிக அருகில் வந்து கொண்டிருக்கிறது. பரபரப்பான ஒரு சில வேலைகளும் நடந்து கொண்டிருக்கிறது. வடநாட்டில் நமக்கு எப்படியோ என்னமோ அது நமக்கு தெரியல. பட் நம்ம தமிழ்நாட்டில் ஒரு மிக பரபரப்பான ஒரு சூழ்நிலைகள். கூட்டணி யார் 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 கூட சேர்றா, யார் யாருக்கு எத்தனை தொகுதி தரா, தொகுதி பங்கீடுகள் முடிஞ்சா இல்லை இன்னும் இழுபறியாக போயிட்டு இருக்கா ஒவ்வொரு கட்சியிலையும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போது திமுக கூட்டணி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, அவங்க வந்து கூட்டணி கட்சி தோழமை கட்சிகளுக்கு உரிய தொகுதிகளையும் ஒதுக்கி கொடுத்து கூட்டணி கன்ஃபார்ம் ஆகி அவர்கள் தேர்தல் வேலையை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு பக்கம். இப்போ திமுக கூட்டணியில் யார் யார் அப்படின்னு பார்த்தா, அகில இந்திய காங்கிரஸ், மக்கள் நீதி மய்யம், சிபிஎம், சிபிஐ, இது விசிகா, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி, அது இன்னும் நிறைய நம்ம இடதுசாரி கட்சிகள் அனைத்தும் திமுக கூட்டணியில் உள்ளது. பிஜேபி கூட்டணி அப்படின்னு பார்த்தா நம்ம டிடிடிவி குக்கர் தினகரன் ஐயா, டாக்டர் ஐயா அன்புமணி ராமதாஸ் மற்றும் ராமதாஸ் இவர்கள். தேமுதிக இன்ன வரைக்கும் யாரும் கன்ஃபார்ம் ஆகல. பிஜேபி கூட பேசியிருக்கு, ஆனால் இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை. இவங்க ஒரு பக்கம் ஒரு கூட்டணியை அமைச்சு போயிட்டு இருக்காங்கன்னே நம்ம சொல்லலாம். அந்த தமிழ் மாநில காங்கிரஸ் இவங்கெல்லாம் வந்து ஒரு கூட்டணி அமைச்சு அந்த அவங்களோட பேச்சில் அவங்க போயிட்டு இருக்காங்க. அடுத்துதான் இதுதான் முக்கியமான ஒரு இடம், இலவு காத்த பழனி, எடப்பாடி பழனிசாமியின் அதிமுக கட்சி. இதில் இப்போதைக்கு கூட்டணியில் இருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ்டிபிஐ அப்படின்ட்டு ஒரு முஸ்லீம் சமுதாய கட்சி, அது ஒன்று கூட்டணியில் இருக்குது. இப்போ யாரை கூட்டணி, அதாவது ஜன்னல் கதவு எல்லாம் திறந்து தான் இருக்குது அதிமுகவில், ஆனால் யாரும் கூட்டணிக்கு தான் வர மாட்டேங்கிறாங்க. இப்போ கூட்டணி பேச்சுவார்த்தை யார் கூட போயிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மன்சூர் அலிகான். இந்த மன்சூர் அலிகான் வாலண்டியராக கூப்பிட்டு கூட்டணி பற்றி பேசிகிட்டு இருக்காரு நம்ம அதிமுகவை சேர்ந்த எடப்பாடி பழனிசாமி மற்றும் கீழே இருக்க சில்லறைகள் KP Munusamy, அந்த அந்த பீஸ் இந்த பீஸ் எல்லாம் உட்கார வச்சு பேசிகிட்டு இருக்கு.
திமுக வலுவா இருக்குது, வலுவா தான் இருக்கு. வலுவா இருக்கிறத விட
சவுக்கு சங்கர் அப்படிங்கிற ஒரு புரோக்கர் பையலை நம்பி கட்சி எந்த அளவுக்கு அடிமட்ட லெவலில் போயிருச்சு அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம் தான். ஏன்னா மன்சூர் அலிகானெல்லாம் வந்து நார்மலாக நாம் தமிழர் கட்சியில் இருக்கும் போதே அவருக்கு சீட்டு கொடுக்க மாட்டாங்க. ஆனால் இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு இயக்கம், திமுகவுக்கு அடுத்து ஒரு மிகப்பெரிய ஒரு இயக்கம், அம்மா இருந்த இயக்கம், எம்ஜிஆர் வளர்த்த இயக்கம், அண்ணா இருந்த இயக்கம், இப்படிலாம் வந்து மிகப்பெரிய இயக்கத்தை இன்னைக்கு அடிமட்ட லெவலுக்கு கொண்டு போனது யாரு அப்படின்னு பார்த்தா யாரும் இல்லை, வேற யாரும் இல்லை, ஒரே ஒரு ஆள் தான், நம்ம எடப்பாடி பழனிசாமியும் பன்னீர்செல்வம் அப்படின்னு ஒரு ரெண்டு மனிதர்கள் தான். எப்படி இருந்த ஒரு இயக்கத்தை, எப்படி இருந்த ஒரு திராவிட கழகத்தை இந்த அடிமட்ட லெவலுக்கு கொண்டு போனதுக்கு ஒரே காரணம் அந்த எடப்பாடி பழனிசாமி அப்படிங்கிற ஒரு மாமனிதர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இன்னைக்கு கூட்டணிக்கு ரொம்ப இழுபறியா போயிட்டு இருக்கு. தேமுதிகவை இழுக்கிறாங்க, வரமாட்டேங்கிறாங்க. பாமக கூட கூட்டணியில இருந்தாங்க, பாமக இப்போ பாஜகவுக்கு போயிட்டாங்க. இப்படி ஒவ்வொன்றும் கை நழுவி போயிட்டே இருக்கு. இதுக்கெல்லாம் யார் ஐடியா கொடுக்குறா அப்படின்னு பார்த்தா அந்த புரோக்கர் சவுக்கு சங்கர். அவனுக்கு சில்லறையை விட்டு இறைக்கிறாங்க. அவன் சில்லறையெல்லாம் வாங்கிக்கிட்டு கடைசியில் அதிமுகக்கே ஆப்பு வைக்க பார்க்குறான் அப்படின்னு தான் நமக்கு நம் பார்வைக்கு தெரிகிறது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் பிஜேபி ஒரு பக்கம் கூட்டணியை ஸ்ட்ராங் பண்ணிட்டு தான் இருக்காங்க. பெரிய பெரிய கட்சிகள்லாம் கூப்பிட்டு இணைச்சிட்டு தான் இருக்காங்க. ஆனால் நம்ம லெவலுக்கு என்ன கூட்டணி பயங்கரமாக வலுவாக இருக்கா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக கிடையாது.
திமுக வலுவா இருக்குது, வலுவா தான் இருக்கு.
இந்த மூஞ்சிக்கே உங்க மூஞ்சி பிடிக்கலையே, இனிமே உங்களை எவ கட்டிக்கிற போறா? அத நினைச்சே சிரி.
திமுக கூட்டணி தான் வலுவாக இருக்குது. அது 40க்கு 40 வெற்றி பெறும் அப்படின்ட்டு நம் கண் கூட தெரியும். இந்த மாதிரி அப்புறம் நான் ஒரு முக்கியமான ஒரு ஆளை சொல்ல மறந்துட்டேன். ஒரு கட்சிக்கு என்ன சின்னம் அப்படின்னு கூட தெரில, ஏதோ பேர் வந்து நாம் தமிழர் கட்சி, மற்றவை கட்சிகள். மற்றவை கட்சிகள்னோடனே நமக்கு கொஞ்சம் சிரிப்பு வந்துடும். இந்த கட்சி யாரு கூட கூட்டணி அப்படின்னு பார்த்தா இவங்க யாரு கூடயும் கூட்டணி வைக்க மாட்டாங்க. பட் இவங்களுக்கு சின்னம் வேணும், கரும்பு விவசாயி சின்னம் வேணும் அப்படின்னா இவங்க பாரதிய மக்கள் ஐக்கிய கட்சியா அவங்க இப்போ சின்னத்தை பிடுங்கினாங்களே, அவங்க கட்சியில கூட்டணிக்காக அந்த கட்சி நிறுவன தலைவர் வந்து சீமானை வந்து கூப்பிட்டுட்டு இருக்காரு. பட்டு எங்காலு தான் வந்து பெரிய ஆளாச்சே, யாரு கூடயும் கூட்டணி வைக்க மாட்டாரு, 10 லட்சம் 20 லட்சம் ஓட்டு வாங்குவார் அப்படி இப்படின்ட்டு உதார் விட்டுக்கிட்டு இருக்க அந்த பீஸு இப்போ என்ன பண்ணும் அப்படின்னே தெரில. இலவு காத்த பழனியாச்சும் எப்படியாச்சும் தப்பிச்சு ஓடிடும். பட் நாம் தமிழர் சின்னமே இல்லாமல் எந்த சின்னத்தில் நின்று எந்த சின்னத்தில் ஓட்டு போட்டு என்ன பண்ணுவாங்க ஏது பண்ணுவாங்க ஒன்றும் தெரில. இது ஒரு பக்கம் போக உச்சநீதிமன்றம் போட்ட தீர்ப்பு எஸ்பிஐக்கு கொஞ்சமாச்சும் குறைந்தபட்ச நேர்மையாச்சும் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தேர்தல் பத்திரங்கள் கொடுத்த கருத்துக்களை நியூஸ்லலாம் நியூஸை வந்து நீங்கள் வந்து தாக்கல் செய்யணும் அப்படின்ட்டு சொன்ன ஒரு நாளோ ரெண்டு நாளாக கெடு கொடுத்தாங்க. அந்த கெடு வந்து முந்தா நாளே எஸ்பிஐ வந்து அதை வந்து தாக்கல் செஞ்சிட்டாங்க, அறிக்கையும் கொடுத்துட்டாங்க. பட் இன்றைக்கி தான் அதோட வெளிப்பாடு அப்படிங்கிறது கண்கூடாக நமக்கு தெரிஞ்சிச்சு. இதில் பிஜேபி மொத்தம் வந்து 22,200 சில்லற பத்திரங்கள், அதில் 187 பத்திரங்கள் தவிர 22,030 பத்திரங்கள் சம்திங் பணமாக்கப்பட்டுள்ளது. அந்த பணம் எத்தனை கோடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 11,562, 11.5 கோடி நன்கொடையாக பெற்றிருக்காங்க. இதை பணமாக மாற்றிருக்காங்க. இதில் நிறைய நிறுவனங்கள்லேருந்து பிஜேபி அடிச்சிருக்காங்க. இதில் என்ன ஒரு கூத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான்லேருந்து ஒரு கம்பெனிலேருந்து அடிச்சிருக்காங்க. ரெண்டாவது ஊழலை ஒழிப்போம், அது ஒரு பக்கம், சாராயத்தை ஒழிப்போம், சாராய அமைச்சர்னு கிண்டல் பண்ணிட்டு இருந்த இந்த ஆட்டுக்குட்டி அண்ணாமலை இன்னைக்கு அவனை தாங்க நம்ம தேடணும். ஏதோ தமிழ்நாட்டில் ஏதோ ஒரு பியர் ஃபேக்ட்ரியோ ஏதோ ட்ரிங்க்ஸ் ஃபேக்ட்ரி தான், அதுலேருந்து நன்கொடை பெற்றிருக்காங்க.
வெளிப்படையா இப்ப அம்பலப்பட்டிருக்கிறாங்க சார். தமிழ்நாட்டுல இருந்து கூட நான் ஒரு கம்பெனி பேர் பார்த்தேன், கால்ஸ் டிஸ்டிலரிஸ். நிறைய டாஸ்மாக்கு அந்த கம்பெனில இருந்து வருது. அவங்க ஐடி ரைடு விடுறாங்க 2019ல, 20ல 5 கோடி, 21ல 3 கோடின்னு டொனேஷன் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த கேஸ் வந்து என்ன ஆகுதுன்னே தெரியாம போகுது. இது
அப்போ இதெல்லாம் வந்து ஊழலில் சேருமா சேராதா அப்படின்னு கேட்டால் அவங்க கையில் ஆட்சி இருக்குது, இதெல்லாம் ஊழல் வராது அப்படிம்பாங்க. பட் இதுவும் ஊழல் தான். இன்றைக்கி அப்பட்டமாக வந்து பாஜக வந்து நம்ம கண்ணு முன்னாடி தென்பட்டிருக்காங்க. இதை மக்கள் அனைவரும் தான் புரிஞ்சுக்கணும். நாம் எதுவும் பேசி எதுவும் நடக்க போகிறதில்ல. மக்கள் அனைவரும் புரிஞ்சுக்கிட்டு பாஜகவை தமிழ்நாட்டை விட்டு இல்லை, இந்தியாவை விட்டே ஓட விட்டு அடிக்கணும். இதுதான் நம்மளோட ஒரே குறிக்கோள். இது கண்டிப்பாக நடக்கும். நம் தலைவர் ஸ்டாலின் அவர்கள் கண்டிப்பாக நடத்தி காட்டுவார். ரெண்டாவது, இன்றைக்கி ஒரு சோகமான ஒரு செய்தி. மம்தா பானர்ஜி அவர்கள் விபத்தில் அவங்க காயப்பட்டிருக்கு, நெத்தியில் பலத்த காயம். அவங்க விரைவில் மீண்டு வந்து இந்தியா கூட்டணிக்காக அவர்களின் விடாமுயற்சியையும் நம்பிக்கையும் தொடர்ந்து அளிக்கணும் நம்ம அப்படின்ட்டு பெரியாரை வேண்டிக்கிறோம். இதோடு நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். மேலும் ஒரு வீடியோவோடு நான் உங்களை சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள், வணக்கம்.